நம்ம இன்னைக்கு ரொம்ப ரிச்சான ரொம்ப டேஸ்டியான வெஜ் தாலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக தாலி செய்யணும்னா அதிக நேரம் தேவைப்படும், 2-3 பேர் சேர்ந்து தான் பண்ண முடியும்னு சொல்லி நம்ம வந்து ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் குறைவான டைமில் ரொம்ப சுலபமாக ஒரு ரிச்சான வெஜ் விருந்து எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவு பொடியாக கட் பண்ணின பீன்ஸ், கூடவே ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின கேரட் சேர்த்துக்கோங்க. கேரட் வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸு கேரட் ரெண்டும் ஒரே அளவில் கட் பண்ண மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இதை வேக வச்சுக்கோங்க. இடையிடையில செக் பண்ணி பாருங்கள். சில டைம் வந்து கேரட் பீன்ஸு 7 நிமிஷம் 8 நிமிஷத்தில் கூட வெந்துடும். அதனால் நம்ம இதை ரொம்ப குலைவாக வேக வச்சிடக்கூடாது. ரொம்ப கரெக்டான பக்குவத்தில் இது வெந்திருக்கணும். காய் வந்து குழஞ்சிருச்சுனாலும் டேஸ்ட் வந்து சுத்தமாக இருக்காது. அதனால் கரெக்டாக வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. நீங்கள் ஒரு கேரட்டு இல்லைன்னா பீன்ஸ் எடுத்து நசுக்கி பாருங்கள். நசுக்கி பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா வந்து மசியணும். அப்போ அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. இன்னொரு பக்கம் ஒரு கடாய் சூடுபடுத்திட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரிய வச்சுக்கோங்க. இது கூட 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 4-5 பல் பூண்டையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. ஸ்டவ்வை இந்த ஸ்டேஜில் முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பெருங்காயத்தூள் வந்து சேர்த்ததும் கரிஞ்சு போயிடும். இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்க்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது இது சீக்கிரமாகவே வதங்கிரும். வெங்காயம் முழுமையாக வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல காய், அதை வந்து சேர்த்துடணும்.
இதில் கொஞ்சமாக தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியோடவே சேர்த்துருங்க. எனக்கு வந்து கரெக்டாக வந்துச்சு, தண்ணியெலாம் எதுவுமே இல்லை. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயத்தோடையே இந்த காய் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் வந்து ஆனில் வச்சுருக்கக்கூடாது. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம இப்போ இதை சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து சூப்பராக தயாராகிருச்சு.
அடுத்து நம்ம சாம்பார் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 50 கிராம் அளவு துவரம்பருப்பு இருக்கும். இது தண்ணி சேர்த்துட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு துவரம்பருப்புக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு விசில் வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. ரொம்ப குழையக்கூடாது, ஓரளவு வெந்திருந்தா ஓகே. ஏன்னா நம்ம காய்கறி சேர்த்துட்டு மறுபடிக்கும் விசில் விட போகிறோம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நான் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துருக்கேன். 2 முருங்கைக்காய், 2 கேரட் இதெல்லாம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் தயார் பண்ண சாம்பார் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஹோம்மேட் சாம்பார் பவுடர் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ மறுபடிக்கும் குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வச்சுக்கோங்க, போதும். இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து சிவப்பு பீன்ஸ் மசாலா தயார் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான சிவப்பு பீன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் காஞ்ச ராஜ்மா கூட யூஸ் பண்ணலாம். காஞ்ச ராஜ்மா யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஓவர் நைட் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணணும். ஒரு கப் அளவு சிவப்பு பீன்ஸ் எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது முங்குற அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் காஞ்ச ராஜ்மா யூஸ் பண்ணுறதா இருந்தால் 8லேருந்து 10 விசில் வச்சுக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகட்டும். இன்னொரு பக்கம் நம்ம விசில் வச்சுருந்த சாம்பார் சூப்பராக தயாராக இருக்குது. விசில்லாம் வந்துட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய்கறியெல்லாம் நல்லா வெந்துட்டு பருப்பும் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இதை நீங்கள் தனியாக காய்கறி வேக வச்சு அதுக்கப்புறம் சாம்பாரில் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு டயம் இருக்காது இது போல் விருந்து பண்ணும்போது.
இப்போ இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே புளி கரைசல் ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு கரைச்சி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் கூட யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு இனிப்பு பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க புளியோட பச்சை வாசனை போகணும், அதுக்காக. நல்லா கொதி வரும்போது இது கூட தாளிதம் சேர்த்துருங்க. தாளிதம் நம்ம எப்போதும் தாளிக்கிற மாதிரி தான், சாம்பார் தாளித்து ஊற்றுவோம்ல அந்த மாதிரி. ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, 2-3 மிளகாலாம் சேர்த்து இது கூட சேர்த்துருங்க. தாளிதத்தை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இதை சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான முருங்கைக்காய் கேரட் சாம்பார் சூப்பராக தயாராகிருச்சு. கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஒரு சூப்பரான டிப்பு. சாம்பார் நல்லா கம கமன்னு இருக்கும் சாப்பிடும்போது. அடுத்து நம்ம ராஜ்மா ஏற்கனவே வேக வச்சுருந்தோம்ல சிகப்பு பீன்ஸு, அதையும் தயார் பண்ணிடலாம். சிகப்பு பீன்ஸ் வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கடாய் சூடுபடுத்திட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1-2 பட்டையை இது போல் உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வெங்காயத்தோட கலர் வந்து லேசாக சேஞ்ச் ஆகி வரும்போது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஒரு டீஸ்பூன் சேர்த்தாவே போதும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது போல் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியை அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லாவே சாஃப்ட் ஆகியிருக்கு. இப்போ இதில் மசாலா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் கூட சேர்க்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க சிகப்பு பீன்ஸை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. குக்கரில் 4 விசில் வச்சாலே போதும், நல்லா மசிஞ்சு வெந்துடும். ஏன்னா இது பச்சை பீன்ஸ் தானே, அதனால் நீங்கள் காஞ்ச பீன்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஓவர் நைட் ஊற வச்சுட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் அந்த பீன்ஸில் நல்லா ஒட்டணும். நீங்கள் இந்த சிகப்பு பீன்ஸுக்கு பதிலாக பட்டர் பீன்ஸ் கூட யூஸ் பண்ணலாம், இதே மெத்தடு தான்.
கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கோங்க போதும். அதுக்கு மேலே வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே இந்த பீன்ஸை குக் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்கோம். மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும், நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ 10 நிமிஷம் ஆகியிருக்கு. நம்மளோட சிகப்பு பீன்ஸ் மசாலா சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்த பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பொடியாக கட் பண்ணின பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். கடைசியாக தேவைப்பட்டதுன்னா பார்த்துட்டு கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்து வதக்கிறதுனால வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஊற வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதை சேர்த்துக்கணும். இப்போ இது கூடவே பொடியை கட் பண்ணின முட்டைக்கோசும் சேர்த்துருங்க. நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா பொடியை அரிஞ்சிட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியிலேருந்து நல்லா அதை வடிகட்டிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து காய் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாயிரும். இப்போ லேசாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முக்கியமாக முட்டைக்கோஸ் பொரியல் நல்ல ஒயிட் கலரில் வரணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஓவர் குக்காகவும் ஆயிடக்கூடாது. ரொம்ப மசிஞ்சிட்டாலும் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சு 5லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ முட்டைக்கோஸ் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை கையில் எடுத்து நசுக்கி பாருங்கள், முட்டைக்கோஸ் நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். நான் வந்து முழுமையாக இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சேன். அதனால தான் கலர் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் இருக்குது. இதில் நம்ம தண்ணி சேர்க்கவே தேவையில்லை. ஏன்னா வந்து முட்டைக்கோஸில் இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து இடையிடையில மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் அரை கப் அளவு நெய் சூடுபடுத்திக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கிஷ்மிஸ் பழம் சேர்த்துக்கோங்க, அதாவது உலர் திராட்சை. கூடவே கொஞ்சமாக பாதாம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது எல்லாமே நல்லா வறுபடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. அதே மாதிரி பாதாம் நல்லா வறுபட்டுருச்சு. கிஷ்மிஸும் நல்லா உப்பி வந்திருக்கு பலூன் மாதிரி. இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம இதை வந்து நெய்யிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். நட்ஸு வறுக்கும்போது ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அப்போ ரொம்ப கரிஞ்சு போயிடும். அப்போ டேஸ்ட்டே வந்து மாறின மாதிரி இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நெய் எடுத்தீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே அளந்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் மெஷரிங் கப்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்துகிட்டு எல்லா பொருட்களும் ஒரே கப்பில் அளந்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ரவையை நல்லா வறுத்துருங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ரவையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. நீங்கள் வறுத்த ரவை கடையிலேருந்து வாங்கினா கூட இது போல் நெய்யில் வறுத்துக்கோங்க. அப்போ தான் கேசரி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிருக்கு. ரவையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை சேர்க்கணும். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தா ரவை வேகாதோன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக அந்த டவுட் வேண்டாம், நல்லாவே வெந்து வந்துடும். நல்லா உதிரி உதிரியாக அப்படியே நம்ம கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற கேசரி போல் வர்றதுக்கு எக்ஸாக்டாக இதே மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் நான் இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது கூட நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவு நல்ல சூடாக இருக்கிற தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. 1 கப் ரவை, 1 கப் சர்க்கரை, 2 கப் அளவு தண்ணி, அரை கப் நெய் சேர்த்துருக்கோம் இது வரைக்கும். அடுத்து இதில் குங்குமப்பூ தண்ணி சேர்க்குறேன். 1/4 கப் அளவு தண்ணியில், அதாவது வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 7-8 குங்குமப்பூவை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து இது கூட சேர்த்துருங்க. சேர்க்கும்போது நல்ல ஒரு எல்லோ கலர் கிடைக்கும். நம்ம இதில் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை, நேச்சுரலாக இருக்கட்டும்னு நான் வந்து குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் இந்த குங்குமப்பூக்கு பதிலாக நீங்கள் கேசரி ஃபுட் கலர் கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரவை வந்து சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே நல்லா உறிஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. அதோட கன்சிஸ்டன்சி நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிருக்கு.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட வேண்டாம். லோ ஃப்ளேமில் வைக்கும்போது தான் ரவை நல்லா பொறுமையாக வெந்து வரும். கடைசியாக இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். கப் அளவில் சொல்லணும்னா இது ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் இருக்கும். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 7-8 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. 7-8 நிமிஷம் ஆகியிருக்கு. நம்ம சேர்த்துருந்த நெய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரி, உலர் திராட்சை, அதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கம கமன்னு உதிரி உதிரியாக ரவை கேசரி சூப்பராக தயாராகிருக்கு. ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. டைட்டாக அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அரை மணி நேரம் இந்த புளி நல்லா ஊறட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதில் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இதையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளியும் நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருந்த புளி இருக்குல்ல, அதை அப்படியே சேர்த்துருங்க. இதையும் நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். உங்களுக்கு புளியில் இருக்க கப்பி பிடிக்காதுன்னா நீங்கள் புளியை கரைச்சிட்டு அதை வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகா ஓரளவு பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் புளி ஊற வைக்கிறதுக்கு சுடு தண்ணி சேர்த்து 2-3 டைம் அலசிட்டு அதுக்கப்புறமா அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். நீங்கள் நார்மலான தண்ணியில் கூட புளி ஊற வைக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு rasam லேசாக இது போல் முறை கட்டி வர வரைக்கும் மட்டும் வேக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான மிளகு rasam சூப்பராக தயாராகிருச்சு. rasam அதிகம் கொதிச்சிடக்கூடாது. முறைக்கட்டி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து இது போல் முழு உளுந்து தான் யூஸ் பண்ணணும். உடச்ச உளுந்து இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த முழு உருட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்க, இதை தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம மிக்சியில் பண்ணும்போது கூட வடை வந்து நல்லா புஸ்ஸுன்னு நல்லா மொறுமொறுப்பாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த உளுந்தை 2-3 டைம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா தான் இதை ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த உளுந்தை அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம இதை வந்து பார்க்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து உளுந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உளுந்தை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரே டைமில் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்தை தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல மைய ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி முடிஞ்ச அளவு குறைவான தண்ணி சேர்த்து அரைக்க பாருங்கள். நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி வந்து கூலிங்கான தண்ணி தான் யூஸ் பண்ணணும். நார்மல் தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம கிரைண்டரில் அரைக்கும் போது கிரைண்டர் வந்து சூடாகாது, அதனால் மாவும் அந்தளவுக்கு சூடாகாது. ஆனால் மிக்சியில் அரைக்கும் போது மிக்சி சீக்கிரமாக சூடாகும், ஸோ மாவும் சூடாகும். அந்த மாதிரி மாவு சூடாச்சுன்னா வடை வந்து பெர்ஃபெக்டாக வராது. இப்போ எல்லா மாவையும் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கை வச்சு இது போல் நல்லா கலந்துக்கோங்க. உங்ககிட்ட பீட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் விப்பிங் க்ரீம்லாம் பீட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி. இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போல் நல்லா நம்ம அடித்து எடுத்துட்டோன்னா தான் அந்த மாவு நல்லா ஃப்ளஃபியாக வரும், வடையும் நல்லா புஸ்ஸுன்னு வரும். ஒருவேளை உங்களுக்கு கையில் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இது போல் நம்ம வீட்டில் விஸ்க் வச்சுருப்போம்ல, அதை வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இது போல் நல்லா மாவை பீட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ நம்மளுக்கு வடை வந்து உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியில் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் பொடியை அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை இது போல் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்சதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் இது போல் அரிசி மாவு சேர்த்து பிசையும் போது அப்படியே நம்ம கிரைண்டரில் ஆட்டின மாவு பக்குவத்தில் வந்துடும். இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வடை பொரிக்கிறதுக்கு மாவு தயாராக இருக்குது. கையில் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சின்ன உருண்டை சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா லேசாக தட்டிட்டு ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி வடை ஷேப்க்கு பண்ணதுக்கப்புறமா சூடான எண்ணெயில் இது போல் விட்டுறணும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வடையை இது போல் உள்ளே சேர்த்துருங்க. கடாயோட அளவை பொறுத்து ஒரே டைமில் 2லேருந்து 3 வடை வரைக்கும் நம்ம செய்ய முடியும். இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுட்டு பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துடணும். வடை வந்து நீங்கள் எண்ணெய்க்குள்ளே சேர்த்ததுக்கப்புறமா தானாகவே மேலெலும்பி வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கரண்டி வச்சு திருப்பி விடணும். ஒருவேளை உங்களுக்கு டைரெக்டாக இது போல் எண்ணெயில் விடுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஏற்கனவே நான் வந்து ஒரு உளுந்த வடை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் கையில் விடாமல் பிகினர்ஸ்க்காக ரொம்ப சிம்பிளான டிப்ஸ்லாம் சொல்லி தந்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வடையோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. நல்ல ஒரு கோல்டு கலரில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடணும். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் வடை செஞ்சுட்டு வெளியில் எடுத்துருங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் இருக்கும். இது கூடவே 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் போல் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். வத்த குழம்புக்கு கருவேப்பிலை சேர்க்கறதுனால நல்ல வாசனையாக ஃப்ளேவரோடு இருக்கும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்கள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சுவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கறதுனால வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் முழுமையாக வதங்கணும், அப்போ தான் நம்மளுக்கு நல்ல கிரேவி திக்காக கிடைக்கும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் 3 சின்ன சைஸ் தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மல்லித்தூள் கொஞ்சம் கூட சேர்க்கணும், அப்போ தான் நல்லா கிரேவி கிடைக்கும். இந்த மாதிரி பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். மசாலா பொருட்கள் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கும். இது நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை வந்து நைஸாக இது போல் கரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. புளி வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு சேர்த்தா போதும். ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை கரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்துக்கோங்க.
அடுத்தது மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு இது நல்லா வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துலேயே நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்துக்கிறலாம் ஒரு தடவை. இந்த டைமில் குழம்புல வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய குழம்பு சூப்பராக தயாராகிருச்சு. கடைசியாக இதோட டேஸ்ட்டை நல்லா அதிகப்படுத்துறதுக்காக 2 சின்ன துண்டு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரை இல்லை, வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், ஆனால் இது சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன தாளிப்பு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு வத்தல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த வத்தல் வேணாலும் சேர்க்கலாம், உங்களுக்கு விருப்பமான வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம வந்து குழம்புல கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கோம், ஏன்னா வத்தல்லையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் குழம்புல பார்த்து சேர்த்துக்கிறணும். நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் வறுக்காமல் நெய்யில் வறுத்தா கூட இந்த வத்தல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி எண்ணெயில் வறுத்து காமிச்சிருக்கேன். லேசாக இது நல்லா மொறுமொறுப்பாக வறுந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே செய்து வச்சுருக்க குழம்புல இதை சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கம கமன்னு மணமணக்கக்கூடிய வத்தல் குழம்பு சூப்பராக தயாராகிருச்சு.
அவ்வளோதான். இப்போ நம்ம விருந்தை சர்வ் பண்ணிடலாம். உப்பு, ஊறுகாய் இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செஞ்ச பொரியல் வகைகள், சாதம், கேசரி, அப்பளம், வடை, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு சர்வ் பண்ணிக்கோங்க. சாம்பார் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு சாம்பார் ஊற்றுங்க. ஹோம்மேட் ஊறுகாஸோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்றதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.